அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, ஹஜ்ஜுக்கு போகாமலே ஹஜ்ஜுடைய நன்மைகளை பூர்த்தியாக பெற்றுத்தரும் ஐந்து அமல்கள். நான் சொல்லவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்து தந்த அஞ்சு விஷயங்கள். முதலாவது, தாயுடைய முகத்தை இரக்கத்தோட பாசத்தோட பார்த்தா பூர்த்தியான ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கும். ரெண்டாவது, ஃபர்லான தொழுகைக்காக வேண்டி வீட்டில் உழு செய்து கொண்டு போனால் ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். பெண்களுக்கு பள்ளிக்கு போக முடியாது, பெண்கள் வீட்டில் டைமுக்கு உழு செய்து தொழுந்தால் அவர்களுக்கு அந்த சவாபு கிடைக்கும். மூணாவது, சுபகு தொழுந்த பின்னால அதே இடத்துல உட்கார்ந்து ஜிக்ரு செய்யணும். சூரியன் உதிச்ச பின்னால ரெண்டு ரக்கா சுன்னத்தில் தொழுந்தா ஹஜ்ஜு செய்த பூர்த்தியான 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 சவாபு நன்மைகள் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாலாவது, தூங்க முன்னால படுக்க முன்னால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்து கொடுத்தாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் யுஹ்யி வ யுமீத் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று பத்து விடுத்த மோதினால் ஹஜ் உம்ரா செய்த நன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, எங்களோட மௌத்துக்கு முன்னால் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவான். இது நாலாவது. அஞ்சாவது, யார் மார்க்கத்தை படிப்பதற்காக வேண்டி, இஸ்லாத்தை படிப்பதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கோ மத்ரஸாக்கோ போகிறாங்க, அல்லது மார்க்கத்தை படித்து கொடுக்க போகிறாங்க, பயான் பண்ண போகிறாங்க, மார்க்கத்தை படித்து கொடுக்க போகிறாங்க, இவர்களுக்கும் ஹஜ்ஜு செய்த சவாபு கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு கொடுத்த சிறப்பு அல்லாஹ் எந்த உம்மத்துக்கும் கொடுக்கல. சின்ன அமல்ல பெரிய நன்மை கிடைக்கும். அதனால் அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூணு வருஷங்கள் தான் வாழ்ந்தாங்க. இப்போ கபருக்குள்ள ஆயிரத்தி நானூறு வருஷங்களும் தாண்டிட்டு, இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் ஆயிரம் வருஷங்கள் வாழ்ந்தாங்க. இப்போ கபருக்குள்ள பத்தாயிரம் வருஷங்கள் தாண்டிட்டு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உம்மத்து தான் அல்லாஹ் இவ்வளோ சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். சின்ன அமல்ல பெரிய நன்மை. அதனால் அல்லாஹ் தந்த இந்த பாக்கியத்தை நாசமாக்காமல் அநியாயமாக கழிக்காமல் அமல்களை செஞ்சு ஹஜ்ஜு உம்ரா செய்த பாக்கியங்களை நன்மைகளை பெற்றுக்கோங்க. இதை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கோ. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு பரிபூர்ணமான ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மைகளை தருவான் இன்ஷா அல்லாஹ்.